எல்லோருக்கும் வணக்கம். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே ஒரு பெரிய ship disaster அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது Titanic தான். அது உண்மைதாங்க. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை விட ஒரு பெரிய டிசாஸ்டர் வேறு எங்கேயுமே நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். பொதுவாகவே ஒரு பெரிய ஆக்சிடென்ட்னு எதை வச்சுங்க சொல்லப்படுது? அதோட உயிரிழப்புகள் தான். அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த ஷிப்பில் நடந்த உயிரிழப்புகளில் 3ல் 1 பங்கு தான் Titanic கப்பலில் நடந்திருக்கு. ஆமாங்க, இந்த ஷிப்பில் டோட்டலாக 4386 பேர் இறந்துருக்காங்க, இன்க்ளூடிங் 60 க்ரூ மெம்பர்.
கிட்டத்தட்ட 36 வருஷத்துக்கு முன்னாடி
டிசம்பர் 20, 1987 கிறிஸ்மஸ்க்கு ஜஸ்ட் 5 நாளைக்கு முன்னாடி தாங்க இந்த மிகப்பெரிய இன்சிடென்ட் நடக்குது. இந்த இன்சிடென்ட் நடந்த விதம், சில மக்கள் இறந்த விதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமானதாக இருக்குங்க. அதை விட ஒரு சங்கடமான விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 4 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து இதில் 1000க்கும் பக்கமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் 1000 சோல்ஜர்ஸும் பயணிச்சிருக்காங்க. இந்த இன்சிடென்ட்ஸ் பிலிப்பைன்ஸ் நாட்டில் தாங்க நடக்குது. இந்த ஷிப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா dona paz. இந்த ஷிப்பு எங்கேருந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டில் இருக்கிற லேட்டி அப்படின்ற ஒரு ஐலாண்டில் இருந்து மணிலா, பிலிப்பைன்ஸோட கேபிட்டலுங்க, மணிலான்ற ஒரு இடத்துக்கு தாங்க போகுது. இதோட டிஸ்டன்ஸ் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 906 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 22 மணி நேரம் டிராவலுங்க. இந்த ஷிப்போட டோட்டல் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1518 அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பட் 4410 பேர் இதுல பயணிச்சிருக்காங்க. 1493 பேர் தாங்க அபிஷியலா காமிச்சிருக்காங்க. அதாவது டிக்கெட் கொடுத்து அபிஷியலா பயணிச்சது வந்து பார்த்தீங்கன்னா 1493 பேர் தான். மிச்சவங்க எல்லாருமே இல்லீகலா, அதாவது அன்அபிஷியலா பயணிச்சிருக்காங்க. கிறிஸ்மஸ் டைம் அப்படின்றதுனால இந்த ஷிப்ல ஓவர்லோடா இவ்வளவு மக்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. இது ஒரு domestic ship தான். இந்த இன்சிடென்ட்டை பத்தி நம்ம முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல சர்வே ஆன 2 பேர் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். இதுல மொத்தம் சர்வே ஆனதே 24 பேர் தாங்க. அதுல இவங்க 2 பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுல ஒருத்தர் தான் இந்த மிலிட்டரி ஆஃபீஸர். நான் சொன்னீங்களா, ஒரு 1000 சோல்ஜர்ஸ் இந்த கப்பல்ல பயணிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்களா, அதுல ஒருத்தர் தான் இவர். மணிலால தான் இவரோட வீடு இருக்கு. அவர் வீட்டுக்கு தான் இந்த ஷிப்ல போறாரு. இவரோட பேர் லூத்கார்டோ நீடோ. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஷிப்பை நான் ஏறத்துக்கு முன்னாடியே இந்த ஷிப் ஒரு பக்கமா சாஞ்சு இருந்ததை நான் பார்த்தேன். ஓவர் க்ரௌடா தான் இருந்தது. அப்ப நான் எனக்குள்ள என்ன சொல்லிட்டேன்னா, கிறிஸ்மஸ் டைம் அப்படின்றதுனால ஓவர் ரஷ்ஷா இருக்குது, வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும் அப்படின்னு எனக்குள்ளே சொல்லிக்கிட்டு அந்த ஷிப்ல ஏறிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இவர் எங்க சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, நேஷனல் ஜியோகிராபிக் சேனல்ல நடந்த ஒரு ஏசியா Titanic அப்படின்ற டாக்குமெண்ட்ரியில இதை பத்தி சொல்லியிருக்காருங்க. சேம் அதே டாக்குமெண்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா தான் இவங்களும் சொல்றாங்க. அலூடியா பாஸ்கல் அப்படின்ற ஒரு லேடிங்க, அவங்களும் வந்து அவங்க அப்பாவோட தான் இந்த ஷிப்ல பயணிக்கிறாங்க. அவங்க எப்படி இந்த இன்சிடென்ட்டை டிஸ்கிரைப் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற மக்கள் கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாச மாதிரி, பாச கூட்டம் மாதிரி இருந்தாங்க, எறும்பு கூட்டம் மாதிரி இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தாங்க. அங்கங்க குழந்தைகள் அலற சத்தம். ஒரே காட்டை வந்து, அதாவது ஒரே பெட்டை 4 பேர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. 3 டெக்ஸ் இருக்கிற அந்த ஷிப்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஃப்ளோர்லலாம், அதாவது கீழெல்லாம் உட்காந்துருந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இந்த இன்சிடென்ட்டை பத்தி பார்ப்போங்க. இந்த இன்சிடென்ட்டை யாரால கிளியரா சொல்ல முடியும்? கண்டிப்பா இதுல சர்வே ஆனவங்களால தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒருத்தர் தாங்க இதை சொல்லியிருக்கிறாரு. அவரோட நேம் சால்வேடோ. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அலுடியா அப்படின்ற ஒரு பொண்ணு ஏசியா Titanic என்ற டாக்குமெண்ட்ரிக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்களா, அவங்களுடைய ஃபாதர் தான் இவர். அவர் தான் இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்றதை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசம்பர் 20 1987 அன்னைக்கு லேட்டேன்ற ஐலாண்ட்ல இருந்து இந்த ஷிப் கிளம்புது. கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 11:30 PM இருக்குங்க. சேம் Titanic இன்சிடென்ட் நடந்த அதே டைம் தான். அப்போ சால்வேடோ டெக்ல தான் இருக்கிறாரு. அப்ப இந்த ஷிப்போட லெஃப்ட் சைட்ல ஒரு ஷிப் வர்றதை அவர் கவனிக்கிறாரு. அது சாதாரண ஆர்டினரி ஷிப் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 8000 பேரல்ஸ் கொண்ட ஒரு ஷிப்புங்க. 8000 பேரல்ஸும் பாத்தீங்கன்னா கேசோலைன் அந்த கெரோசினை சுமந்துட்டு வர ஒரு கப்பல். ரெண்டுமே வந்து ஹைலி ஃபேமபிள், பயங்கரமா எரியக்கூடிய ஒரு பொருள். அது வந்து கிட்ட வரதை பாக்குறாரு. அவர் ரொம்ப இவங்களுடைய கப்பலை நெருங்கி வந்துட்டு இருக்கிறத அவர் கவனிக்கிறாரு. கண்டிப்பா அது கிராஷ் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அதே மாதிரி அது கிராஷும் ஆகுது. அந்த ஷிப்போட பேர் mv vector. MV Dona Pazோட left சைட்ல தாங்க அது வந்து இடிக்குது. சேம் ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் ரூமும் மெயின் சுவிட்ச் போர்டும் இருக்குது. இடிச்ச உடனே ஒரு எக்ஸ்பிளோஷன் உருவாகுது. அப்ப அந்த இடிச்ச இடத்துல இருந்த மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து நெருப்புல மாட்டிக்கிறாங்க. ரஷ் அதிகமா இருந்ததுனால மீதம் இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா செயல்பட முடியாம போயிடுது. நிறைய மக்கள் கீழே காரிடோருக்கு ஓடுறாங்க. மீதி இருக்கிற மக்கள்லாம் லோவர் டெக்குக்கு போறாங்க. பட் இருட்டா இருந்ததுனால நிறைய பேர் வழி தவறிடுறாங்க. ஸோ நெருப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா அந்த ஷிப்ல பரவிட்டு வருது. டோனா பாஸ்ல இருக்கிற க்ரூ மெம்பர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. நீங்களாம் நினைக்கலாம் அங்க லைஃப் போட் இருக்கும்ல அந்த மாதிரி யோசிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்டி வெக்டார்ன்றது 8000 பேரல்ஸ் கேசோலின் அண்ட் கெரோசின் கொண்டு வந்துட்டு இருந்த ஒரு ஷிப். அதெல்லாமே இப்ப கடல்லையும் தான் சிதறி இருக்கு. ஸோ அந்த ஷிப்பை சுத்தி 1 கிலோமீட்டர் வரைக்கும் கடல்லையும் நெருப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஸோ லைஃப் போட் இருந்தாலும் அந்த நெருப்புல அந்த லைஃப் போட்டை இறக்க முடியாது. அது மட்டும் இல்லாம லைஃப் ஜாக்கெட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாக் ஆயிருக்கு. அதை அன்லாக் பண்ண முடியல. அது அன்லாக் பண்ணாலுமே பிரயோஜனப்படாது. ஏன்னா லைஃப் போட்டே நெருப்புல இறக்க முடியல அப்படின்னும் போது லைஃப் ஜாக்கெட்ஸை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது கண்டிப்பா. அப்போ அங்க இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் வந்து பேசஞ்சர் கையிலேயே அவங்க சாய்ஸ் வந்து ஒப்படைச்சிட்டாரு. இங்க ஷிப்ல இருக்கிறவங்க இருக்கலாம், இல்ல தண்ணியில ஏறி குதிச்சு சர்வே ஆகணும்னு நினைக்கிறவங்க சர்வே ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டு நிறைய மக்கள் பேசஞ்சர்ஸ் வந்து அந்த தண்ணியில ஏறி குதிக்கிறாங்க. அதுல நிறைய பேருக்கு தெரியாது அந்த கடலும் வந்து நெருப்புல தான் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றது. இந்த ஷிப்ல இருந்து குதிக்கிறவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்குங்க. அந்த தண்ணியில எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பு மட்டும் இல்லைங்க, அந்த நெருப்புல எரிஞ்சு கருகி கிடக்கிற அவங்க கோ பேசஞ்சர்ஸோட டெட் பாடிக்கு நடுவுல தான் அவங்க நீச்சல் அடிச்சு போக வேண்டியதா இருக்குது. ஸோ அது இன்னொரு சேலஞ்சா அவங்களுக்கு அமைஞ்சிருது. இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே ஷிப்ல இருந்து குதிச்சவர் தாங்க லூத் காட்டோ, இந்த மிலிட்டரி ஆஃபீஸர்னு சொல்லியிருந்தாங்களா அவரு. ஸோ தண்ணியில ஓரளவுக்கு நெருப்பு பரவாதுக்கு முன்னாடி அவர் குதிச்சதுனால பெரிய தீக்காயங்கள் இல்லாம அவர் சர்வைவ் ஆகிறாரு.
பட் அலுடியா வந்து தண்ணியில் குதிக்கும் போது சுச்சுவேஷன் வேற மாதிரி தாங்க இருந்திருக்கு. ஆல்மோஸ்ட் தண்ணியில நிறைய இடத்துல நெருப்பு பரவி இருந்திருக்குது. பட் அவங்களுக்கு வேற எந்த சான்ஸும் இல்லை. தண்ணியில குதிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப டீப்பா போயிடுறாங்க. ரொம்ப டீப்பா போய் தான் நீந்திட்டு போறாங்க. எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ, நெருப்பு இல்லாம இருக்கோ அங்கெல்லாம் வெளியே வந்து அவங்க காத்தை நல்லா உள்ள இழுத்துக்கிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிடறாங்க. இந்த இன்சிடென்ட் அவங்க எப்படி டிஸ்கிரைப் பண்றாங்கன்னா, நான் அவ்வளோ ஆழமா போயும் அங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கொதிச்சுட்டு தான் இருந்துச்சு, ரொம்ப சூடாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய எரிந்து கருகி கிடக்கிற உடலுக்கு நடுவுல தான் நான் வந்து நீச்சல் அடிச்சுட்டு போனேன். அது மட்டும் இல்ல, அந்த எரிஞ்ச உடல்கள்ல இருந்து சதைகள்லாம் பிஞ்சு எங்கு பார்த்தாலும் தண்ணியில வந்து மிதந்துட்டு இருந்துச்சு. இதுலயே தான் நான் நீச்சல் அடிச்சுட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவை பாக்குறாங்க. அவங்க அப்பா வந்து அலுடியாவை பார்த்துட்டு அவரோட அருகில வந்து அழைக்கிறதுக்கு அவங்க கையை பிடிச்சி இழுத்துருக்கிறாரு. அப்ப அலுடியாவோட ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா அவர் கையோடவே போயிருக்கு. இப்ப ரெண்டு பேரும் என்ன நினைச்சாங்கன்னா, அவங்க அப்பா என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்வைவ் ஆனா நம்ம ரெண்டு பேரும் சர்வைவ் ஆவோம், இல்ல செத்தா ரெண்டு பேரும் ஒன்னா சாவோம் அப்படின்ற மாதிரி தான் நீச்சல் அடிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே நீச்சல் அடிச்சுட்டே போறாங்க. அவ்வளவு தூரம் வரைக்குமே அந்த தண்ணி சூடாதாங்க இருந்திருக்கு. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷிப்பை அவங்க பாக்குறாங்க. அந்த ஷிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா டோனா கிளாடியா அப்படின்ற ஒரு ஷிப்பு தாங்க. அந்த ஷிப்ல இருந்து அவங்களுக்கு வந்து ரோப்பை தூக்கி போடுறாங்க. அங்க இருக்கிற குரூ மெம்பர்ஸ் வந்து ரோப்பை தூக்கி போறாங்க. பட் இவங்களால எல்லா சத்தையுமே அவங்க இழந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா நீச்சல் அடிச்சுட்டு வராங்க இல்லைங்களா, அதனால அவங்க ஒட்டுமொத்த சத்தையும் வந்து அவங்க இழந்துட்டாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, எங்களால ஒரு துளி சத்து கூட எங்க உடம்புல இல்லை, எங்களால மேலே ஏறி வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வலை தூக்கி போடுறாங்க. அதுல ஏறி அவங்க படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வலையை மேல தூக்கி அவங்கள வந்து காப்பாத்துறாங்க. இப்படிதான் இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சர்வே வராங்க. ரூத் கார்டாவும் டோனா கிளாடியான்ற ஷிப்புக்குள்ள தாங்க இருக்கிறாரு. அங்க சர்வே ஆன 24 பேருமே அந்த ஷிப்புக்குள்ள தான் இருக்காங்க. அந்த 24 பேர்ல சிலருக்கு அவங்க உடம்புல இருந்து சதை பிஞ்சு கீழே விடுறத லூத் கார்டோ பாத்துக்கிறாரு. ஆல்மோஸ்ட் அங்க இருக்கிறவங்க எல்லாமே ஒரே யூனிஃபார்ம் வேர் பண்ணதை அவர் கவனிக்கிறாரு. அப்ப அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, தன்னுடன் கூட வந்த அந்த கோ சோல்ஜர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு தண்ணியில மூழ்கி இறந்துருக்கணும், இல்லைன்னா ஷார்க் அட்டாக் பண்ணி இறந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஆமாங்க, அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஷார்க் அதிகமா உலாவுற இடம் தான். அங்க இருக்கிற மக்கள் தண்ணியில கப்பல்ல இருந்து குதிச்சாங்க இல்லைங்களா, அந்த மக்கள் அங்க அந்த தண்ணியில எரியற நெருப்பு மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற ஷார்க்கையும் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஷிப் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 1788 அடியோ ஆழத்துல வந்து மூழ்குதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்வி dona paz கப்பல் வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் எடுத்துக்குது. அதுக்கப்புறம் mv vector சொன்னா இல்லைங்களா, அந்த சரக்கு கப்பல், அது வந்து மூழ்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 மணி நேரம் எடுத்துக்குது. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் சில நாள்களுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஐலாண்ட் மிண்டோரோ அப்படின்ற ஒரு ஐலாண்ட்ல இந்த பாடி எல்லாமே ஒதுங்குதுங்க. ரொம்ப வீங்கிய நிலையில தான், அழுகிய நிலையில தான் அந்த பாடி எல்லாமே ஒதுங்குது. அங்க இருக்கிற கிராம மக்கள் எல்லாருமே ஒட்டு மொத்தமா சேர்ந்து நிறைய இடங்களை குழி தோண்டி தோண்டி வர்ற பாடிஸ் எல்லாமே வந்து புதைச்சிட்டே இருந்திருக்காங்க. அது எப்படி அவங்க புதைச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா சம்பந்தப்பட்டவங்க அந்த பாடி கேட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த பாடி எல்லாம் புதைச்சிட்டே இருந்திருக்காங்க. இந்த மீன் பிடிப்பாங்க பாத்தீங்களா வலை, அந்த வலையை வீசி நிறைய பாடிகளை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்து இந்த இன்சிடென்டோட நியூஸ் 8 மணி நேரம் கழிச்சு தாங்க வந்து கோஸ்ட் கார்டுக்கு வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்கியூ டீம்லாம் கூப்பிட்டு திரும்பி வரதுக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு 8 மணி நேரம் எடுத்துருக்குது. ஸோ 14 மணி நேரம் கழிச்சு தான் அந்த டீம் இந்த இன்சிடென்ட்டுக்கே வராங்க. ஆனா நிச்சயமா ஒரு பிரயோஜனமும் இருந்திருக்காது. இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு இன்வெஸ்டிகேட்டர்ஸ்லாம் வந்து ரிசர்ச் பண்றாங்க. ஏன்னா இந்த ரெண்டு ஷிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாலாம் போலங்க. dona paz இந்த ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 26 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் வந்துட்டு இருக்கு. இந்த mv vector ship வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம ரோட்ல வண்டி ஓட்டுறோம், நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும் ரோட்ல. 100 ஃபீட்டோ இல்லை 200 ஃபீட்டோ இல்லை 300 ஃபீட்டோ அதுக்குள்ளதான் நம்ம வண்டி ஓட்டணும்னு இருக்கு. இன்கேஸ் ஏதாவது இன்சிடென்ட் நடக்குது, பிரேக் ஃபெயிலியரோ இல்லை எத்தாப்புல ஏதாவது வண்டி வருதோ அப்படின்னா நம்ம வைடா வளைப்போம். அப்போ ஒரு பாறையிலயோ மரத்துலயோ மோதி தான் ஆக்சிடென்ட் ஆகும். பட் கடல்ன்றது அப்படி இல்லை இல்லைங்களா? உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேசியஸ், ரொம்ப வைடான ஸ்பேஸ் இருக்குங்க, எப்படி வேணா போய் வளைக்கலாம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச் பண்றாங்க. அதில் சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, mv vector ஷிப்ல இருக்கிற குரூ மெம்பர்லாம் பார்த்தீங்கன்னா அன்குவாலிஃபைடா தான் இருந்திருக்காங்க, அவங்க வந்து தகுதி இல்லாம தான் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஷிப்பு பயணிக்கிறது வந்து யார் கவனிக்கணுமோ அவங்களும் வந்து அந்த டைம்ல தூங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஈவன் அந்த ஷிப்புக்கு லைசன்ஸே இல்லை, அது வந்து இல்லீகலா தாங்க வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்குது. dona paz ஷிப்பும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற குரூ மெம்பர் அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம தான் இருந்திருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களாம் வந்து அந்த டைம்ல பீர் குடிச்சிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஷிப்போட கேப்டனே வந்து பாத்தீங்கன்னா அவரோட கேபின்ல படம் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒரே ஒரு குரூ மெம்பர் தான் இந்த ஷிப் இன்னொரு ஷிப் இடிக்க வரதை வந்து கவனிச்சிருக்கிறாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்ரண்டிஸா வேலைக்கு போடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆள் தான் பார்த்து கவனிச்சிருக்கிறாரு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷிப்ல வந்து ரேடியோ வந்து இல்லாம இருந்திருக்குது, அதாவது வேலை செய்யாம இருந்திருக்குது. ஏதோ ஒரு ஷிப்ல ரேடியோ வேலை செய்யலனாலும் ரெண்டு பேருமே கம்யூனிகேட் பண்ண முடியாது இல்லைங்களா, அதுவும் தான் ஒரு ரீசன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த இன்சிடென்ட் dona paz ஷிப்புக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க, இந்த மாதிரி பல முறை நடந்திருக்கு. இந்த ஷிப்பை யார் வாங்குறான்னு பாத்தீங்கன்னா சல்பிஷியோ லைன்ஸ் அப்படின்னு தான் ஷிப்பை வாங்குறாரு. அதுக்கு டான் சல்பிஷியோ அப்படின்ற மாதிரி நேம் வச்சிருக்காரு. June 5, 1979ல இந்த ஷிப் சேம் மணிலாக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு முறை ஃபயர் ஆகுது. அதிர்ஷ்டவசமா அந்த டைம் யாருமே வந்து உயிரிழக்கல. அதுக்கப்புறம் இந்த ஷிப்பை ரீஃபர்னிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் dona paz அப்படின்ற நேம்ல விட்டுருக்காரு. இந்த மாதிரி நேமை மாத்தி மாத்தி அவர் வந்து பல ஷிப்ஸை வந்து ரன் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. இந்த இன்சிடென்ட் 1987ல நடக்குதுங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1988ல வந்து பார்த்தீங்கன்னா டோனா மெர்லின் அப்படின்ற ஒரு ஷிப் வந்து மூழ்குதுங்க. அந்த இன்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா 300 பேர் இறக்குறாங்க. இந்த ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா டோனா பாஸோட சிஸ்டர் ஷிப் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1998ல பிரின்சஸ் ஆஃப் ஓரியன்ட் ஷிப் வந்து மூழ்குதுங்க. இந்த ஷிப்ல வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் இறக்குறாங்க. இந்த ஷிப்பும் பார்த்தீங்கன்னா டோனா பாஸோட சிஸ்டர் ஷிப் தான். அதுக்கப்புறம் 2008ல பிரின்சஸ் ஆஃப் ஸ்டார் அப்படின்ற ஷிப் வந்து மூழ்குதுங்க. இந்த ஷிப்பும் டோனா பாஸோட சிஸ்டர் ஷிப் தான். இதுல 800 பேர் இறக்குறாங்க. இது எல்லாத்தையும் விட 4386ன்றதாங்க ஒரு மிகப்பெரிய சோகமான விஷயம் இருக்குங்க. இந்த இன்சிடென்ட்ல இறந்தவங்க அவங்க ஃபேமிலி இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா சல்பிஷியோ லைன்ஸ்க்கு வந்து நிறைய நெருக்கடி ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா இறந்த குடும்பத்தாருங்களுக்குலாம் வந்து $4000 வந்து காம்போசிஷனா கொடுக்குறாரு. ஆனா அபிஷியலா டிராவல் ஆனவங்களுக்கு மட்டும்தான், அதாவது அபிஷியலா ரெக்கார்ட்ல வந்தவங்களுக்கு மட்டும்தான். மற்றவங்களால புலம்பு தான் முடிஞ்சிச்சே ஒழிய ஒரு சிங்கிள் டாலர் கூட அவங்களால வாங்க முடியல. காம்பன்சேஷனை விடுங்க, அதுல 1000க்கும் உட்பட்ட குழந்தைகள் இருந்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, 4 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள். அவங்கள யோசிச்சு பார்த்தா தான் ரொம்ப சங்கடமா இருக்கும். சாதாரணமா நமக்கு தீக்காயம் ஏற்பட்டாலே அந்த எரிச்சல் அடங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அந்த எரிச்சல் நம்மளால தாங்கிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா அந்த குழந்தைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்புலயே கருகி இறந்துருக்காங்க. ஆனா என்ன பண்ண முடியும், இது ஆக்சிடென்ட், ஒன்றும் பண்ண முடியாது. பட் இது ஆக்சிடென்ட்னு சொல்றதை விட சில முட்டாள் மனிதர்களால் ஏற்பட்ட இன்சிடென்ட் வேணா சொல்லலாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் கேட்கறது தான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.